அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் இந்துமதி உதயகுமார். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சிறுகதை உயர்ந்த சித்திரம். வாங்க கதைக்குள்ள போகலாம். ராமச்சந்திரனை நான் 2 மாத காலத்தில் அளந்து விட்டேன். மங்களத்துக்கு வந்து 2 மாதங்களுக்குள் ஒரு அரிய நண்பனை கண்டுபிடித்தது எனக்கு பெரிய லாபம்தான். அவனோ சிறந்த கலாரசிகன், இணையற்ற ஓவிய புலவன். அவனுடைய சித்திரங்கள் நாளுக்கு நாள் ஜீவகலையை பெற்று வந்தன. அவை புகாத காட்சிகளே இல்லை. எனக்கு சித்திரங்களின் கலைநுட்பங்களை அறியும் தகுதி இல்லை. ஆனாலும் கலைகளில் அபிமானமும் கலைப்புலவர்களிடம் அன்பும் உண்டு. சித்திரத்தை அனுபவிக்கும் ஆற்றல் ராமச்சந்திரன் பழக்கத்தால் எனக்கு அதிகமாகிக் கொண்டு வந்தது. அவனுடைய அனாயசமான செயல்களில் எத்தனை விசித்திரமான விளைவுகள்! அவனுடைய நட்பை பெறுவதற்கு நான் என்ன தவம் செய்திருக்க வேண்டும்? கலைத்திறமை கிடக்கட்டும், அவனுடைய குணம்தான் சாமானியமானதா என்ன? அவனது நெகிழ்ந்த உள்ளத்திலே பொங்கும் அன்பினது நிலையை அவனோடு பழகினவர்கள் மட்டுமே அறிந்து கொள்ள முடியும். குழந்தைகள் என்றால் அவனுக்கு பிராணன். அவனுடைய வீட்டுக்கு வரும் எந்த குழந்தையும் வெறுங்கையோடு திரும்பாது. பிஸ்கோத்து, கற்கண்டு, திராட்சை, பேரிச்சம்பழம் முதலியவை அவனிடம் எப்பொழுதுமே தயாராக இருக்கும். என்னுடைய சித்திரக்கூடத்தை நீ பார்த்ததில்லையே என்று கேட்டான் ராமச்சந்திரன். அப்படியென்றால் என்று நான் இழுத்தேன். உலகத்தில் சிறந்த சித்திரங்கள் சிலவற்றை பொறுக்கி ஒரு அறையில் வைத்திருக்கிறேன். அந்த அறைக்கு நானாக கொடுத்த பெயர் சித்திரக்கூடம் என்பது. அப்படியா? நான் பார்த்ததே இல்லையே, பார்க்க வேண்டாமா என்று ஆவலுடன் கேட்டேன். நன்றாயிருக்கிறது, நீ பார்க்காமலா? நாளைக்கே காட்டுகிறேன் என்றான். சிறிது நேரம் என்னோடு என் வீட்டிற்கு பேசியிருந்துவிட்டு கிளம்பிச் சென்றான். மறுநாள் சித்திரக்கூட தரிசனம் ஆயிற்று. ஆஹா, என்ன அற்புதம், என்ன விசித்திரம்! ஒரு சிறந்த சித்திரக்காரனால் தேர்ந்தெடுக்கப்பட்டன என்றால் அவற்றின் சிறப்பை நானா சொல்லப் போகிறேன்? வர்ண சித்திரங்களும் நிழல் விசித்திரங்களும் என் கண்களை அப்படி அப்படியே தம்பால் பதித்து கொண்டன. இது என்ன என்று தூக்கி வாரி போட்டாற்போல நான் அவனிடம் கேட்டேன். அத்தனை விசித்திரமான சித்திரங்களுக்கு நடுவில் மிக அலங்காரமான சட்டத்தோடு ஒரு படம் மாட்டப்பட்டிருந்தது. பல தெய்வ ரூபங்களுக்கு இடையில் மலையாள பகவதியின் படம் மாட்டியிருந்தால் எப்படி இருக்கும்? அப்படி தோன்றியது எனக்கு. அந்த படத்தில் வெறும் வர்ண குழம்பை கொட்டினது போல ஒரு மொத்தையான உருவம்தான் இருந்தது. அதுவா என்று சொல்லி ராமச்சந்திரன் பெரும் மூச்சு விட்டான். இது திருஷ்டி பரிகாரத்துக்காக மாட்டப்பட்டிருக்கிறதா அப்படியானால் இங்கே நடுவில் ஏன் மாட்டுவானேன் என்று கேட்டேன் நான். அவசரப்படாதே, நான் சொல்வதை சாவதானமாக கேள் என்று பீடிகை போட்டுவிட்டு மற்றொரு பெருமூச்சு விட்டான். அந்த பெருமூச்சின் அர்த்தத்தை என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. அவனே சொல்ல ஆரம்பித்தான். 10 வருஷங்களுக்கு முன் நடந்த சமாசாரம் இது. அந்த நிகழ்ச்சியை இந்த படம் எனக்கு நினைவூட்டுகிறது. இதற்கு ஒரு தனி ஜீவன் உண்டு. அதை நான் அனுபவிக்க முடியும். எனக்கு ஒரே ஒரு ஆண் குழந்தை இருந்தது. அது சுறுசுறுப்பும் புத்திசாலித்தனமும் அந்த ஊரில் உள்ளவர்களுக்கே வியப்பை தந்தன. அதன் கைவிரல்கள் ஒரு சித்திரக்காரனுக்கு ஏற்ற வண்ணம் அமைந்து இருந்தன. என்னுடைய கலையை அழியாமல் காப்பாற்ற வந்த தெய்வமாக நான் கருதியிருந்தேன். ஆனால் தெய்வத்திற்கே சம்மதமில்லை. மறுபடியும் ஒரு பெருமூச்சு, ஒரு நிமிட மௌனம். ஒரு நாள் சித்திரத்துக்கு வர்ணம் தீட்டுவதற்காக நீல வர்ணத்தை குழைத்து வைத்திருந்தேன். எதையோ எடுக்க உள்ளே போயிருந்தேன். அதற்குள் அந்த குழந்தை தன் வலது கையை அந்த வர்ணத்தில் தோய்த்து மிக நிதானமாக அருகிலிருந்த காகிதத்தில் பதிய வைத்துக் கொண்டிருந்தது. அதன் கைவிரல்கள் அப்படியே அதில் பதிந்தன. நான் வந்து பார்க்கையில் அந்த சித்திரம் பூர்த்தியாக அமைந்திருந்தது. எனக்கு அதன் அருமை அப்பொழுது தெரியவில்லை. அதை எடுத்து குப்பை கூடையில் போட்டுவிட்டேன். மறுநாளே குழந்தைக்கு காலன் ஓலை அனுப்பியிருந்தான். திடீரென்று மாந்தம் கண்டு இறந்துவிட்டது. அதற்காக அழாதவர்கள் இந்த ஊரிலேயே இல்லை. அக்குழந்தை ஒரு சிறந்த சித்திரக்காரனாகும் என்ற என் கனவையெல்லாம் வீணாகிவிட்டது. அன்று இரவெல்லாம் புரண்டு புரண்டு அழுதேன். மறுநாள் எனக்கு திடீரென்று அக்குழந்தை தன் கையை வர்ணத்தில் தோய்த்து வைத்த காகிதம் ஞாபகத்திற்கு வந்தது. விரைவில் குப்பை கூடையை எடுத்து தேடி அதை கண்டுபிடித்தேன். அதை பார்த்தபொழுது அந்த கையின் சித்திரம் என் உள்ளத்தை உருக்கியது. அந்த சித்திரத்தை நான் வைத்து பூஜிக்க வேண்டும் என்ற எண்ணம் உதித்தது. அப்புறம் அதை கண்ணாடி போட்டு இங்கே வைத்து விட்டேன். நாளுக்கு நாள் இதன் அருமை அதிகரித்து கொண்டே வருகிறது. என்னுடைய கனவு மெய்யாகாவிட்டாலும் அதன் நிழல் போல இதை விளங்கி எனக்கு பழைய காட்சிகளை ஞாபகப்படுத்துகிறது. அந்த குழந்தை மட்டும் இருந்திருந்தால். மீண்டும் ஒரு பெருமூச்சு, அதே மௌனம். 2 நீர்த்துளிகள் ராமச்சந்திரன் கண்களினின்றும் உதிர்ந்தன. கதை முற்றும். என்ன நண்பர்களே, இந்த கதையை கேட்டீங்களா? திரு கி வா ஜெகநாதன் அவர்கள் எழுதின இந்த கதை அவர் சொல்ற மாதிரியே அமைஞ்சிருக்கும். அதாவது ஒரு சின்ன குழந்தையோட கைரேகை பதித்த ஒரு ஓவியம். அது விளையாட்டா செஞ்ச ஒரு விஷயம். அதனோட அருமை அப்ப தெரியலனாலும் அந்த குழந்தை இறந்த பிறகுதான் அந்த ஓவியத்தோட அருமை அவங்க அப்பாவுக்கு புரிஞ்சுது.
அந்த குழந்தையோட இழப்பு அவரை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கோன்றது அந்த ஓவியத்தை எடுத்து அவர் பத்திரப்படுத்தி வச்சு அதை தினம் தினமும் பார்த்துட்டு இருக்காருன்றது சொல்லும் பொழுதே நமக்கு புரியுது. எத்தனை விலை உயர்ந்த எத்தனை ரசனையான ஓவியங்கள் இருந்தாலும் அந்த கூடத்துல அவரை பொறுத்த வரைக்கும் மிகச்சிறந்த உயர்ந்த ஒரு ஓவியம், ஒரு சித்திரம்னா அது தன்னுடைய குழந்தையோட கைவிரல்கள் பதிக்கப்பட்ட அந்த ஓவியத்தை தான் அவர் சொல்லுவார். உண்மையிலேயே இந்த உலகத்துல எங்கே போய் அவர் எப்படி தேடினாலும் அப்படி ஒரு ஓவியம் அவருக்கு கிடைக்காது. அதை தான் ஆசிரியரும் இங்கே சொல்றாருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இது மாதிரி நிறைய கதைகளுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திரும்ப வேறொரு நல்ல கதையுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரையில் நன்றி.